லைவ் அப்டேட்டு, Soundharyaக்கு எதிராக பவித்ரா பண்ண ஒரு ரூல் பிரேக்கு இந்த குறும்படமே வெளியே வந்துருச்சு. அதாவது பவித்ரா வந்து வேணும்னே Soundharya பொம்மையை ரெண்டு பொம்மையை வந்து எடுக்கிறாங்க கையில். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அது வேணும்னே பர்பஸ்லி Soundharyaவோட பொம்மை வந்து உள்ளே போகக்கூடாது, எங்கே பின்னாடி இருக்க சிவா அவர்கள் வந்து ச Soundharya பொம்மை எடுத்துகிட்டு அவர் வந்து முன்னாடி போயிடுவாரோ அப்படிங்கிறனால Soundharya பொம்மையை வந்து ரெண்டு பொம்மையுமே பவித்ராவை எடுக்குது. ஒரு ஆள் ஒரு பொம்மையை தான் எடுக்கணுங்கிறதானே ரூல்ஸு. ஆனால் அந்த ரூல்ஸை மீறி ரூல் பிரேக் வந்து பண்ணி Soundharyaவோட பொம்மையும் சரி இன்னொரு பொம்மையும் சரி, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு பொம்மையை எடுத்து வச்சிருக்கு. பர்பஸ்லி என்ன பண்ணுது, Soundharya வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறனாலே பவித்ரா வந்து ஒரு கேடுகட்ட செயலை செஞ்சுட்டு இருக்கு. பின்னாடி வந்து சிவா அவர்களை வந்து தேடி இருக்கார் பொம்மையை, Soundharyaவோட பொம்மையை கிடைக்கல. முன்னாடி ஜாக்லின் இன்னும் கழுகு பார்வையிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, Soundharya பொம்மையை எடுத்தாலும் எடுக்கலையான்னு பார்க்கும்போது இந்த பவித்ரா எந்திரிக்கும் போது ரெண்டு பொம்மையை வந்து எடுத்துகிட்டு எந்திரிக்குது. இது வந்து அப்பட்டமாக தெரியுது ஒரு ரூல் பிரேக்குன்னு. ஏன்னா ஒரு ஆள் ஒரு பொம்மையை தான் எடுக்கணுங்கிறதா ரூலு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பொம்மையை வந்து எடுக்குது. இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நடந்த ஒரு கேமில் என்னாச்சு, தர்சிகா வந்து Soundharyaவோட பொம்மையை வந்து எடுத்து வச்சுட்டு கடைசி வரை வைக்கல. ஆனால் Bigg Boss வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டார். இப்போ ரெண்டாவது ரவுண்டில் என்ன ஆகுது, எப்படியாவது Soundharya வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த புள்ளி கும்பல்லாம் சேர்ந்து தர்சிகா, முத்துக்குமரன், சாச்சனா, விஷால் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது Soundharyaவை தூக்கணும், அவள் தான் நம்மளுக்கு எதிரி, ஏன்னா Soundharyaவை தான் பொட்டென்ஷியல் பிளேயர், அவளை விட்டோம் அப்படின்னா அவ வந்து முன்னுக்கு வந்துடுவா, அவளை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கும்பல்லாம் சேர்ந்து ஒரு ரூல் பிரேக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பிக் பாஸும் கவனிக்கலை, யாருமே கவனிக்கலை. கடைசியாக வந்து ஒரு குறும்படமாக வெளியே வந்திருக்கு. இதை மக்கள் பார்வையில் வைக்கிறோம். Soundharyaவை திட்டமிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூல் பிரேக் பண்ணி வெளியேற்றிருக்காங்க. இந்த பவித்ரா பாருங்க, ரெண்டு பொம்மை கையில் வச்சிருக்கு. இது வந்து ரூல் பிரேக் இல்லையா, அப்பட்டமாக ரூல் பிரேக். அந்த ஒரு பொம்மையை வந்து கீழே போட்டிருந்தா அதை ஒரு வேளை சிவா அவர்கள் எடுத்து உள்ளே வச்சிருக்காம்ல, அதுதான் வந்து இங்கே பாயிண்டாக இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.